திருச்சிற்றம்பலம். ஸ்ரீ ParanjothiMunivar அருளிய திருவிளையாடல் புராணம் பாகம் இருநூற்று தொன்னூற்று ஒன்பது திருஆலவாய்க் காண்டம் வாதவூரடிகளுக்கு உபதேசித்த படலம் பகுதி நாற்பத்து இரண்டு. செங்கையில் இலங்கியிடும் புத்தகம் ஏதையா என்று திருவாதவூரடிகள் வினவ, பொய்மையிலா சிவஞான போதம் என்றார் பரமாச்சாரிய சுவாமிகள். சிவம் ஏது, ஞானம் ஏது, போதம் ஏது என்ற இந்த வினாக்களுக்கு பிரதியுத்தரம் தந்தருளுவீர்கள் என்றால், சனகர் முதலான முனீந்திரர்கள் நால்வருக்கும் வேதார்த்தங்களில் சம்சயம் பிறந்த காலத்திலே அந்த கைலாசகிரியின் தட்சிண சிகரத்தில் இருக்கும் கல்லால விருட்ச நீழலில் எழுந்தருளி வந்திருந்து கொண்டு அந்த சம்சயம் தீர்த்த தட்சிணாமூர்த்தியும் தேவரீரே, தமியேனும் தேவரீருக்கு மீளா அடிமை ஆவேன் என்று விண்ணப்பம் செய்த திருவாதவூரடிகள் இந்த விண்ணப்பத்திற்கு சமானாதிகர ரகிதராகிய பரமாச்சாரியார் சிவஞான போதம் என்ற வாசகத்திலே முதலிலே நின்ற சிவம் என்பது நித்திய முத்த சுத்த சித்தாகிய ஒரு வஸ்து. அந்த வஸ்துவை சந்தேக விபரீதமின்றி அதன் அருள் வழிபட்டு நின்று உள்ளவாறு அறிவது ஞானம். ஆகம பிரமாணத்தின் கண் வைத்து அறிந்த அதனை அனுபூதி நிலையில் வைத்து நிச்சயம் செய்வது போதம் என்று சிவஞான போதம் என்ற அந்த வாக்கியத்திற்கு பொருந்திய உண்மை பொருளை திருவாதவூரடிகளுடைய மனம் நெக்கு நெக்கு உருகும் வண்ணம் பிரதி உத்தரம் அளித்து அருளினார் பரமாச்சாரிய திருக்கோலத்திலே எழுந்தருளிய சிவபரம்பொருள். தேசிகோத்தமராகிய சிவபெருமான் இந்த பிரகாரம் திருவாய் மலர்ந்து அருளவே திருவாதவூரடிகள் அதனை கேட்டு மிகவும் மனம் மகிழ்ந்து சக்தி நிபாதம் நான்கனுள் நிறைவாக இருக்கின்ற அதிதீவிர பக்குவம் பொருந்தப் பெற்ற திரிகரண சுத்தியை உடையவர் நிலைமையினை அங்கே கொண்டிருந்த திருவாதவூரடிகள் பெருமான் கனக சபையிலே பஞ்ச கிருத்திய நிருத்தம் செய்தருளும் சபாநாயகரே தமியேனை ஆண்டு கொண்டருளும் பொருட்டு அடிமை கொண்டருளும் பொருட்டு இந்த தேசிக திருமேனி கொண்டு அருளினார் என்பதை தம் மனத்திலே சிந்தித்தார் திருவாதவூரடிகள் பெருமான். சக்தி நிபாதம் மந்ததரம் மந்தம் தீவிரம் தீவிரதரம் என்பன. சக்தி நிபாதம் நான்கிலே மந்ததரம் என்பது பாலில் நெய் ஒருவாறு தோன்றியும் தோன்றாதும் மறைந்து உடன் நிற்றல் போல ஆன்மாவிலே சிவம் ஒருவாறு தோன்றியும் தோன்றாதும் மறைந்து உடன் நிற்கும் நிலை. மந்த சக்தி நிபாதம் என்பது பழத்தினில் சுவை போல அதனை உய்த்து உணர்ந்தால் உய்த்து உணரும்போது விளங்கித் தோன்றுவதாய் உடன் நிற்றல் போல ஆன்மாவின் கண் சிவம் உய்த்து உணரும் வழி விளங்கித் தோன்றுவதாக உடன் நிற்பது. தீவிர சக்தி நிபாதம் என்பது எள்ளில் நெய் போல இனிது விளங்கித் தோன்றினும் பிரித்து அறியப்படாது உடனாய் நிற்றல் போல ஆன்மாவின் கண் சிவம் இனிது விளங்கித் தோன்றினாலும் பிரித்து அறியப்படாது உடன் நிற்பது. இனி நாலாம் தரம் தீவிரதர சக்தி நிபாதம் என்பது தீ இரும்பை தன் வசமாக்குதல் போல, தன் வண்ணம் ஆக்குதல் போல சிவம் ஆன்மாவை தன் வண்ணமாக்கி சிவானந்தம் மேலிடச் செய்து நிற்றல். அப்படியென்றால் இந்த சக்தி நிபாதம் வாய்க்கப் பெறாத மற்ற உயிர்களிலே சிவம் எப்படி கலந்திருக்கும் என்றால், இந்தனத்தின் எரி போன்று, இந்தனம் என்றால் விறகு, விறகில் தீ என்பது சிறிதும் தோன்றாதவாறு மறைந்து உடனாய் நிற்றல் போல இந்த பக்குவம் வாய்க்கப் பெறாத உலகத்தவர்களுக்கு சிவம் விறகிலே தீ போன்று தோன்றாதவாறு மறைந்து உடனாய் நிற்பார். அதே போன்று இந்த நான்கு நிலைமைகளுக்கும் மந்ததரம் என்பதற்கு வெயிலில் உருகும் அரக்கு என்பதும், மந்தம் என்பதற்கு வெயிலில் உருகும் மெழுகு என்பதும், தீவிரம் என்பதற்கு சூட்டில் இளகும் நெய் என்பதும், தீவிரதரம் என்பதற்கு இடையறாமல் ஒழுகும் தைலதாரையும் உவமானமாக கூறப்படும். இன்னும் மந்ததரம் என்பதற்கு வாழைத்தண்டில் அக்னி பற்றுவதும், மந்தம் என்பதற்கு பச்சை விறகில் அக்னி பற்றுவதும், தீவிரம் என்பதற்கு உலர்ந்த விறகில் அக்னி பற்றுவதும், தீவிரதரம் என்பதற்கு கரியில் அக்னி பற்றுவதும் உவமானமாக ஆகமங்களிலே கூறப்படும். திருவாதவூரடிகள் பெருமான் இந்த நான்கு சக்தி நிபாதங்களிலே நாலாம் தர சக்தி நிபாதம் தீவிரதர சக்தி நிபாதம் பதிந்த ஆன்மாவின் நிலைமையை தான் கொண்டிருந்தார். பித்து இது என பிறர் நகைக்க வரும் நாலாம் சக்தி நிபாதம் என்று ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர் இதனை அருளுகின்றார். அப்படிப்பட்ட பக்குவ நிலை கொண்டிருந்த திருவாதவூரடிகள் பெருமான் தம் எதிரே எழுந்தருளியிருக்கும் இந்த பரமாச்சாரிய திருக்கோலம் இது அந்த கனக சபையிலே பஞ்சகிருத்திய நிறுத்தம் செய்தருளும் சபாநாயகரே, அவரே தமியேனை அடிமை கொண்டருளும் பொருட்டு இத்தேசிகத் திருமேனி கொண்டருளினார் என்று உணர்ந்தார். தீவிரதர சக்தி நிபாதம் உடைய உயிர்களை, ஆன்மாக்களை இறைவன் எப்படி ஆட்கொள்வார் என்றால், நெருப்பு தன்னிடம் இடப்பட்ட இரும்புக்கு நெருப்பாகிய தன்னுடைய வண்ணத்தை தருவது போல தனது பேரானந்த பெருஞ்செல்வத்தை முழுமையாக அருளி அந்த பேரானந்தம் என்பதனை இவரது உடைமையாக செய்தருளுவார் இறைவர். அதுவே சிவானந்தம் மேலிடச் செய்தல் என்பதன் அர்த்தம். இறைவன் தனக்குரிய சர்வஜத்துவம் முதலான எட்டு குணங்களும் ஸ்படிகம் போல சார்ந்ததன் வண்ணமாகும் இயல்புடைய ஆன்மாவுக்கு உரிய குணம் ஆகும்படி அத்வைத இயைபாலே ஆன்மாவின் மாட்டு விளங்கித் தோன்றச் செய்வார். அப்படிப்பட்ட பக்குவ நிலைமையிலே இருந்த திரு வாதவூரடிகள் பெருமான், நம்முடைய திரு வாதவூர் அடிகள் பெருமான், நம் குருநாதர் இந்த ஆன்மாக்களின் பிறவித் துன்பமாகிய வலையினை அறுக்க வந்து திரு அவதாரம் செய்தவர். அப்படிப்பட்ட திரு வாதவூரடிகள் பரமாச்சாரிய சுவாமிகளை அந்த சபாநாயகரே என்று உணர்ந்த அந்த தருணத்தில் தம் தலைமேல் கைகளை கூப்பி எலும்புகளும் நெக்கு கசிய உருகி தமக்கு இனியவராய் எளிதாக வந்து தமது அன்பு என்னும் வலையில் சிக்குண்ட பெருமானாரது திருவருளாகிய வலையில் சிக்குண்டார் திருவாதவூரடிகள் பெருமான். கடவுள் மாமுனிவர் அடுத்த திருப்பாடலை அமைக்கின்றார். திருவாதவூரடிகள் தம் ஞான தேசிகரிடம் விண்ணப்பம் செய்கின்றார். மின்னினும் நிலைமையில்லா விழுப்பொருள் யாவும் வேண்டேன், உன் அடி அடைந்து நாயேன் உரு பவம் ஒழித்தல் வேண்டும், என்னை இன்று அடிமை கொள்வாய் எம் உயிர்க்கு இறைவா என்று முன்னுற வணங்கி நின்றார் முகமெல்லாம் கண்ணீர் வார. எம் உயிர்க்கு இறைவா, எமது ஆத்ம நாயகரே, நாயேன் புழுத்த நாயினும் கடையேனாகிய தமியேன் மின்னினும் நிலைமையில்லா விழுப்பொருள் யாவும் வேண்டேன். தோன்றி அழியக்கூடிய மின்னலை விட மிக விரைவாக தோன்றி அழியக்கூடிய தன்மையை உடைய இந்த பிரபஞ்ச பொருள்களிலே ஒன்றையும் நான் விரும்ப மாட்டேன். தேவரீருடைய திருவடிகளையே புகலிடமாக வந்து அடைந்து அனாதியே சகசித்த பிறவியை நீக்குதல் வேண்டும். ஆதலினால் தமியேனை இப்பொழுதே அடிமை கொண்டு அருள வேண்டும் என்று முகம் முழுவதும் கண்ணீர் ஒழுக குருநாதரின் திருச்சந்நிதியிலே வணங்கி நிற்கின்றார் திருவாதவூரடிகள் பெருமான். எம் நாயகரே என்று அழைக்கின்றாரே, எம் என்றது திருவாதவூரடிகளை மட்டும் குறிக்கவில்லை, அவரோடு சேர்த்து மற்றைய ஆத்ம கோடிகளையும் சேர்த்து கொண்டு எம் ஆத்மநாயகரே என்று திருவாதவூரடிகள் விண்ணப்பிக்கின்றார். இந்த பிரபஞ்சத்திலே இருக்கின்ற பொருட்கள் அவை கல்வி முதலான சிறந்த பொருட்கள் என்றாலும் கூட அதனை நான் விரும்ப மாட்டேன் என்று உமது திருவடியே புகலிடமாக வந்து அடைந்தேன், இப்போதே எளியேனை தமியேனை அடிமை கொண்டு அருள வேண்டும் என்று முகமெல்லாம் கண்ணீர் ஒழுக திருவாதவூரடிகள் பெருமான் குருநாதர் சந்நிதியிலே வணங்கி நிற்கின்றார். இவ்வகை புகன்று முன்னோன் முன்னுற இறங்கி நிற்ப திவ்ய தரமேயான செய்தியர் என்று நாடி அவ்வடியவரின் மிக்கார் ஒருவர் இவ்வடிமை தன்னை வெவ்வினை அகற்றி ஆள வேண்டும் என்று இறைஞ்சி நின்றார் என்பது அடுத்த திருப்பாடல்.
திருவாதவூரடிகள் இந்த பிரகாரம் விண்ணப்பம் செய்து பரமாச்சாரிய சுவாமிகளது சந்நிதியிலே கசிந்துருகி நிற்க, பரமாச்சாரிய சுவாமிகளை சூழ்ந்து இருக்கின்ற திருத்தொண்டர்களிலே மிகச்சிறந்த தொண்டர் ஒருவர் திருவாதவூரடிகள் பெருமானின் நிலைமையினைக் கண்டு திருவாதவூரர் தீவிரதரமான பக்குவத்தை உடையவர் என்று அனுமானித்து அங்கே பரமாச்சாரியாராக எழுந்தருளியிருக்கின்ற எம்பெருமானிடம் அந்த சிறந்த தொண்டர் ஒருவர் விண்ணப்பிக்கின்றார். தேவரீர் இந்த அடியவரின் கொடிய வினைகளை நீக்கி இந்த அடியவரை தேவரீர் அடிமை கொண்டு அருள வேண்டும் என்று பிரார்த்தித்து வணங்கி நிற்கின்றார். அடுத்த திருப்பாடல். கருப்புக நினையார் தம்மேல் கண்ணருள் செய்து நெஞ்சில் பரப்பர மிதித்தல் வேண்டி எடுத்த பொற்பாதம் கொண்டு திருப்புனை மறையோர் போற்ற தில்லையம்பலத்தே நின்ற அருள் பரானந்த வாரி ஆதலின் அதற்கு இயைந்தார் என்பது திருப்பாடல். கருப்புக நினையார் மேல் கண் அருள் செய்து, கர்ப்பாசயனத்தின் கண் பிரவேசிக்க விருப்பமில்லாத பக்குவ ஆன்மாக்கள் மீது கிருபாநோக்கம் செய்தருளுகின்ற எம்பெருமான் அப்படிப்பட்ட பக்குவ ஆன்மாக்கள் மீது சிரசின் மீது தமது தூக்கிய திருவடியை கொண்டு அந்த ஆன்மாக்களின் சித்த விருத்தி குன்றும் வண்ணம் சிரசிலே வைத்து தீட்சை செய்து அருளுகின்ற அந்த பரம குருநாதர் பரமாச்சாரிய சுவாமிகள் திருவாதவூரடிகள் பெருமானின் சிரசில் வைத்து தீட்சை செய்தருள திருவுள்ளம் கொண்டார். கருப்புக நினையாமை என்பது பிறவிக்கு ஏற்பவைகளை செய்ய முயலாமை. அப்படிப்பட்ட பக்குவ ஆன்மாக்களுக்கு திருவடி தீட்சை செய்தருளும் கடப்பாடு பூண்டு கனகசபையின் கண்ணே அனவரதமும் தாண்டவம் செய்தருளும் ஜீவகாருண்ய சமுத்திரம் அவரே பரமாச்சாரியாராக இங்கே எழுந்தருளி இருக்கின்றார். சக்ஷு தீட்சையின்றி திருவடி தீட்சை செய்தல் ஆகாது. எனவே முதலிலே பரமாச்சாரியார் கிருபாநோக்கம் செய்தார் என்று சக்ஷு தீட்சையை அருளி பின்னர் திருவடி தீட்சை செய்து அருளுவதற்கு திருவுள்ளம் கொண்டார் என்று பாடலிலே அமைகின்றது. திருவுடை அந்தணர்களெல்லாம் துதித்து வழிபட சிதம்பரத்திலே கனகசபையின் கண்ணே அனவரதமும் நின்றருளுகின்ற ஜீவகாருண்யத்தை உடைய சிவானந்த சமுத்திரம் இங்கே பரமாச்சாரியாராக எழுந்தருளிய அந்த பெருமான் பிரேரக ஆச்சாரியரது அந்த வேண்டுகோளுக்கு சம்மதம் தெரிவித்து அருளினார். பரமாச்சாரிய சுவாமிகள் திருமுன்பு இருந்த தொண்டர் கூட்டத்திலே சிறந்த தொண்டர் ஒருவர் எழுந்து திருவாதவூரடிகளை ஆட்கொள்ள வேண்டும் என்று விண்ணப்பம் செய்தாரே, அவரையே இங்கே பிரேரக ஆச்சாரியர் என்று உரை குறிப்பிலே குறிப்பிடுகின்றார் உரையாசிரியர். சிவாகமங்களில் மூன்று வகை ஆச்சாரியர்கள் என்று ஆச்சாரிய வகை கூறப்பட்டிருக்கின்றது. பிரேரக ஆச்சாரியன், போதகாச்சாரியன், முக்திதாச்சாரியன் என்று மூன்று வகையினர். இதிலே முதலில் வருபவர் பிரேரகாச்சாரியன். பிரேரகம் என்றால் செலுத்துதல். பிரேரக ஆச்சாரியர் என்பவர் சைவ சமயத்திலே சேர்ந்து ஒழுக வருகின்ற ஒருவரை நல்ல குருவிடம் கொண்டு சேர்ப்பார். தக்க சைவ ஆச்சாரியர் இவர் என்று அந்த சைவ ஆச்சாரியரை ஒரு தொண்டர் சேரும்படி உய்விப்பார். சைவத்துக்கு தகுதியானவர்களான மாணவர்களை அழைத்து உங்களுக்கு அருள் செய்வதற்கு யோக்கியராகிய ஆச்சாரியர் இவர் என்று ஆச்சாரியரை காட்டி அவரை அடி அடையும்படி செலுத்தி உய்விப்பவரே பிரேரக ஆச்சாரியர். போதக ஆச்சாரியர் என்பவர் பரிந்து அடைந்த தன்மேல் அன்பு கொண்டு தன்னை அடைந்த மாணாக்கனுக்கு சமய தீட்சை விசேஷ தீட்சைகளை செய்து ஆச்சாரங்களை கற்றுக் கொடுப்பார். அவர் போதகாச்சாரியன். மூன்றாவதான முக்திதாச்சாரியன் என்பவர் முன்பு சமய தீட்சை விசேஷ தீட்சைகளை பெற்ற மாணாக்கனை பனிரெண்டு வருஷத்துக்குள்ளே பக்குவம் பரீட்சித்து நிர்வாண தீட்சை செய்து மாணவனினுடைய பாசத்தை சேதிப்பவர். பாசக்ஷயம் பண்ணி முக்தி விடுதல், தன் என்றால் கொடுத்தல், அப்படி பாசக்ஷயம் பண்ணி சிவப்பேற்றை கொடுப்பார். அவர் முக்திதாச்சாரியன் என்று இவ்வாறு சைவாகமங்களிலே அருளப்பட்டிருக்கின்றது. சைவ சமய நெறியிலே ஸ்ரீ மறைஞான சம்பந்த நாயனாரும் இவ்வாறு அருளியிருக்கின்றார். எனவே இங்கே பரமாச்சாரிய சுவாமிகள் முன்பு அந்த தொண்டர் கூட்டத்திலே இருந்த சிறந்த தொண்டர் ஒருவர் எழுந்து நின்று திரு வாதவூரடிகளின் பக்குவத்தை எடுத்து விண்ணப்பித்து திரு வாதவூரடிகளை ஆட்கொள்ள வேண்டும் என்று பிரேரக ஆச்சாரியராக இருந்து பரமாச்சாரியாரிடம் விண்ணப்பம் செய்த திரு வாதவூரடிகள் பெருமானை ஆட்கொள்வதற்கு திரு வாதவூரடிகள் பெருமானின் சிரசிலே தம் திருவடியைச் சூட்டி திருவடி தீட்சை செய்து அருளுவதற்கு திருவுள்ளம் பற்றினார். சம்மதம் தந்து அருளினார். அங்கே பரமாச்சாரிய திருக்கோலத்திலே எழுந்தருளியிருக்கின்ற சிவபெருமான். அவ்வாறு திரு வாதவூரடிகளை அடிமை கொண்டு அருளுவதற்கு சம்மதம் தெரிவித்தருளிய ஸ்ரீமத் பரமாச்சாரிய சுவாமிகள் திரு வாதவூரடிகளை நோக்கி அருளுகின்றார். அது அடுத்த திருப்பாடல். அத்தகு பகலோன் முன்னர் அலர் செய்யும் அம்புசாதம் ஒத்தவர் தம்மை நாடி உன்னை இன்று அடிமை கொள்ள இத்தலத்து அணைந்தோ நீ முன் இயற்றிய தவத்தினாலே சித்தமது இரங்கல் வேண்டா என திருவாய் மலர்ந்தார் என்பது திருப்பாடல். தம்மை நாடி வந்து வேண்டி நிற்கின்ற திருவாதவூரடிகள் பெருமானை நோக்கி ஸ்ரீமத் பரமாச்சாரிய சுவாமிகள் திருவாய் மலர்ந்து அருளுகின்றார். சூரியனது சந்நிதி மாத்திரையிலே மலருகின்ற தாமரை மலர் போன்று இருக்கின்ற திருவாதவூரடிகள் திருவாதவூரடிகளாகிய தாமரை மலரை மலர்த்துகின்ற ஞானச்சூரியனாக விளங்குகின்ற பரமாச்சாரிய சுவாமிகள். சூரியனது சந்நிதி மாத்திரையில் மலரும் தாமரை போல திருவாதவூரடிகள் பரமாச்சாரியாரது சந்நிதி மாத்திரையில் முகமலர்ச்சி அடைந்ததனால் திருவாதவூரடிகள் பெருமானின் நிலைமையினை பகலோன் முன்னர் அலர் செய்யும் அம்புசாதம் ஒத்தவர் என்று அருளுகின்றார். அப்படி நிற்கின்ற திருவாதவூரடிகளை பரமாச்சாரிய சுவாமிகள் நோக்கி அருளுகின்றார். அன்பனே, நீ பூர்வ ஜன்மங்களில் செய்த நிஷ்காமிய புண்ணிய வசத்தினாலே இந்த தினம் உன்னை அடிமை கொள்ளும் பொருட்டு நாம் இப்பெருந்துறையின் கண்ணே வந்தோம். ஆதலால் இனி மனம் இறங்குதலை ஒழிவாயாக என்று திருவாய் மலர்ந்து அருளினார். ஸ்ரீ பரமாச்சாரியர் அவர் பரம தயாநிதி. எனவே திருவாதவூரடிகள் பெருமானை நோக்கி நீ முன் இயற்றிய தவத்தினாலே உன்னை இன்று அடிமை கொள்ள இத்தலத்தில் திருப்பெருந்துறை என்கின்ற ஆவுடையார் கோயில் என்கின்ற இந்த தலத்திலே யாம் அணைந்தோ என்று கூறியதோடு மட்டுமல்லாமல் அந்த பரம தயாநிதி பெருமான் பின்னரும் விதந்து இனி நீ உன் சித்தம் இரங்கல் வேண்டாம் என்றும் திருவாய் மலர்ந்து அருளினார். இங்கே கூறப்பட்ட நிஷ்காமனா புண்ணியம் என்பது வேறு எந்த ஒரு பயனையும் இச்சிக்காமல் சிவபெருமான் திருவடி ஒன்றினையே இச்சித்து செய்யப்படுகின்ற பதிபுண்ணியங்களை குறிக்கின்றது. இவ்வாறு ஸ்ரீ பரமாச்சாரிய திருக்கோலத்திலே எழுந்தருளியிருக்கின்ற சிவ பரம்பொருள் திருவாதவூரடிகளை ஆட்கொண்டு அருள திருவுள்ளம் கொண்டு இவ்வாறு திருவாதவூரடிகளுக்கு கருணை மொழி பொழிந்து அருளியது. தொடர்ந்து சிந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.